இப்பெல்லாம் அரசியல்வாதிகளும் நடிகை நடிகைகளும் ஆளுக்கு ஒரு ட்விட்டர் பக்கத்தையோ இல்ல ஃபேஸ்புக் பக்கத்தையோ வைத்துக்கிட்டு அவ்வப்போது வந்துட்டு மக்களிடம் தங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிறதுல வந்துட்டு குறியா இருந்து வந்துட்டு இருக்காங்க. அதுல ஒரு சில செலிபிரிட்டிஸ் வந்துட்டு தேவையில்லாத சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு அவங்களுடைய ரசிகர்கள் கிட்ட வாங்கி கட்டிக்கிறதும் இருக்கு. ஒரு சில ரசிகர்கள் அவங்களுடைய செலிபிரிட்டிஸ் கிட்ட தவறான முறையில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு செலிபிரிட்டிஸ் கிட்ட திட்டு வாங்கிக்கிற ரசிகர்களும் இருந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி பல பிரச்சனைகள் தற்போது சமூக வலைதளத்துல அடிக்கடி வந்துட்டு நடைபெற்று வந்துட்டு இருக்கு. சமீபத்துல கூட குஷ்பு வந்துட்டு ஒருத்தர் ஆபாசமா திட்டிருக்கிறதா செய்திகள்லாம் வெளியே வந்துச்சு. இப்படி சமூக வலைத்தளம் சொல்லி போயிட்டாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் தாங்க வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டுல இன்னொரு பக்கம் அனைத்து தரப்பினராலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்குது நாடகம் தாங்க. அப்படி அனைவராலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்க தெய்வம் தந்த சீரியலில் சீதா என்ற கேரக்டர் மூலமா எல்லார்கிட்டயுமே ரொம்பவே ஃபேமஸா பேச பெற்றவங்க தான் நம்மளுடைய மேக்னா. மேக்னா வந்துட்டு தெய்வம் தந்த சீரியல்ல சீதா கேரக்டர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேக்னா தற்போது தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து வித பெண்களாலும் விரும்பி பார்க்கப்படும் ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்றதும் ஓகே தாங்க. ஆனா இவங்க ட்விட்டர்ல வந்துட்டு ஷேர் பண்ணிருக்க விஷயம் தான் தற்போது எல்லாருமே கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. அதாவது இவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்களுடைய கணவர் கூட ஃபுட்பால் ஆடி இருக்காங்க. அப்படி ஆடும்பொழுது இவங்க உதைத்த பந்து கணவருடைய உடலில் படாத இடத்துல பட்டிருக்கு. இதை இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல போஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை பார்த்த நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் சும்மா இருப்பாங்களா? ஏற்கனவே மீம் கிரியேட்டர்ஸ்க்கு ஏதாவது ஒரு கான்செப்ட் கிடைக்காதா, இல்ல ஏதாவது ஒரு ட்ரோல் வீடியோ கிடைக்காதா அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளுடைய மேக்னா இந்த மாதிரி வந்துட்டு ஒரு வீடியோவை அப்லோட் பண்ண உடனே கேட்கவா வேணும், அவங்கள சமூக வலைத்தளத்துல வச்சு செம்மையா கலாய்ச்சி வந்துட்டு இருக்காங்களாம். நம்மளுடைய நெட்டிசன்ஸும் மேக்னாவை பயங்கரமா வந்துட்டு வறுத்து எடுத்து வந்துட்டு இருக்காங்க. எதுக்குங்க இவங்களுக்கு தேவையில்லாத வேலை, இப்பதாங்க இவங்களுக்கு கல்யாணமும் ஆச்சு, எதுக்காக இவங்க இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ரசிகர்களே வந்துட்டு தற்போது இவங்களை பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.